அப்படின்னா மகர ராசி ஜென்ஸ் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். மகர ராசி ஆண்கள், இவங்களுக்கு வாழ்க்கையில காதல் வருமா? ஏங்க வராது? கால புருஷனுக்கு பத்தாம் பாவம், சனியினோட ராசி, பூமி தத்துவ ராசி. ஆஹ் இவங்களுக்கு லவ் வரக்கூடாது அப்படின்னா இல்லை, எல்லா ராசிக்கும் லவ் வரும். மகரம் லவ் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் மகரம் லவ் பண்ணுவாங்க. லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்களா? பெரும்பாலும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. மகரத்தினோட லவ் எப்படிங்க இருக்கும்? மகரம் எதை பார்த்துங்க லவ் பண்ணும்? பொண்ணு அழகா இருக்குன்னா பொண்ணை லவ் பண்ணுமா? பொண்ணு நல்ல புத்திசாலியா இருந்தா பொண்ணை லவ் பண்ணுமா? பொண்ணு நல்ல குணம் இருக்குன்னா பொண்ணை லவ் பண்ணுமா? பொண்ணு அழகா இருக்கு, முன்னமே சொல்லிட்டேன், ஆளுமையா இருக்கு லவ் பண்ணுமா? பொண்ணு வசதியா இருக்கு லவ் பண்ணுமா? பொண்ணு படிச்சிருக்கு லவ் பண்ணுமா? குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு அடக்க ஒடுக்கமா இருக்கு லவ் பண்ணுமா? இப்படியெல்லாம் கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. மகரம் எதையுமே பார்க்காது, எதையுமே பார்க்காது, பார்க்காம லவ் பண்ணும். எதையுமே பார்க்காம என்னத்தை தாங்க பார்த்து லவ் பண்ணும் அப்படின்னா, வேலைக்கு வேணும், நீ ரொம்ப நாளா லீவ் போட்டேன்னா நீ நின்னுடு, இல்லைன்னா நீ யாரையாவது உனக்கு பதில் அனுப்பு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல ரொம்ப நாள் லீவ் போட்டா சம்பளம் பிடிப்பாங்களேன்னு அந்த அம்மாவே அந்த அம்மாவோட பொண்ணு அனுப்புறாங்க. அந்த பொண்ணு ஒரு காலேஜ் படிச்சுங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு வந்து வேலை செய்யும், ஹார்ட் ஒர்க் பண்ணும். அதுக்கும் மேல ஐயா காஃபி வேணுமா, சின்னையா காஃபி வேணுமா, டீ வேணுமா அப்படின்னு கேட்குது, கொண்டு வந்து கொடுக்குது அப்படின்னு அந்த அன்பு பிடிக்கும். அது வேலை செய்யுது பத்தியா, அந்த வேலை பிடிக்கும், அவங்களோட ஏழ்மை பிடிக்கும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த விதத்துல ஹெல்ப் பண்ணணும்? நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த பொண்ணை நான் லவ் பண்றேன். அந்த பொண்ணுக்கு வந்து பாருங்க, நல்ல அன்பான பொண்ணா இருக்கு, நல்ல பொண்ணா இருக்கு, பெருசா அழகு இல்லை, வசதி இல்லை, எதுவுமே இல்லை, படிப்பு இல்லை, எதுவுமே இல்லை, ஆவரேஜா படிச்சிருக்கு. இருந்தாலும் அந்த ஏழ்மை எனக்கு பிடிச்சிருக்கு. இப்படி எந்த ராசியாவது சொல்லுமா? ஏழ்மையா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த ஏழ்மை எனக்கு பிடிக்குது, இதுதான் சனி சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். யாச்சகர்களை பிடிக்கும், யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ நம்ம நிறைய பேர் பார்ப்போம், கண்ணு தெரியாதவங்களை கல்யாணம் பண்ணிப்பாங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. கேட்டா இல்ல அவங்களுக்கு வாழ்க்கையில கண்ணு இல்லை, அவங்களுக்கு கண்ணுக்கு கண்ணா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னுவாங்க. இதெல்லாம் சனியனோட கேரக்டர். இதெல்லாம் மகரம் செய்யும். ஒரு பொண்ணுக்கு பேச முடியல, ஊமை, பரவாயில்ல, அந்த பொண்ணு பேச முடியல, ஊமையா இருந்தா என்ன பரவாயில்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுது, நல்ல பொண்ணா இருக்கு, அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. கண்ணு தெரியாத பொண்ணு இருந்தா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஒரு வீட்டில் வேலை செய்யறவங்க பொண்ணா இருந்தா கூட எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு லவ் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா மகரம். இந்த பன்னெண்டு ராசிலேயே வேற எந்த ராசிக்கும் இப்படி ஒரு கேரக்டர் கிடையாது, மகரத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். நம்ம வந்து பாருங்க வரிசையா லவ் ஆஸ்ட்ரோ தான் பார்த்துட்டு இருக்கோங்க. அது என்னங்க லவ் ஆஸ்ட்ரோ? பன்னெண்டு ராசியினோட லவ் என்னங்க? இதுதான் பதிவு. அந்த பதிவுல நம்ம வரிசையா நிறைய ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா மகர ராசி ஜென்ஸ் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். மகர ராசி ஆண்கள், இவங்களுக்கு வாழ்க்கையில காதல் வருமா? ஏங்க வராது? கால புருஷனுக்கு பத்தாம் பாவம், சனியினோட ராசி, பூமி தத்துவ ராசி.
இவங்களுக்கு லவ் வரக்கூடாது அப்படின்னா இல்லை, எல்லா ராசிக்கும் லவ் வரும். மகரம் லவ் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் மகரம் லவ் பண்ணுவாங்க. லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்களா? பெரும்பாலும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. மகரத்தினோட லவ் எப்படிங்க இருக்கும்? மகரம் எதை பார்த்துங்க லவ் பண்ணும்? பொண்ணு அழகா இருக்குன்னா பொண்ணை லவ் பண்ணுமா? பொண்ணு நல்ல புத்திசாலியா இருந்தா பொண்ணை லவ் பண்ணுமா? பொண்ணு நல்ல குணம் இருக்குன்னா பொண்ணை லவ் பண்ணுமா? பொண்ணு அழகா இருக்கு, முன்னமே சொல்லிட்டேன், ஆளுமையா இருக்கு லவ் பண்ணுமா? பொண்ணு வசதியா இருக்கு லவ் பண்ணுமா? பொண்ணு படிச்சிருக்கு லவ் பண்ணுமா? குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு அடக்க ஒடுக்கமா இருக்கு லவ் பண்ணுமா? இப்படியெல்லாம் கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. மகரம் எதையுமே பார்க்காது, எதையுமே பார்க்காது, பார்க்காம லவ் பண்ணும். எதையுமே பார்க்காம என்னத்தை தாங்க பார்த்து லவ் பண்ணும் அப்படின்னா இதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். நம்ம இந்த காதல் படம் பார்த்துருப்போம். அந்த சந்தியா அந்த பொண்ணு, அது வந்து பாருங்க ஒரு பெரிய வசதியான வீட்டு பொண்ணா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கல் லவ் பண்ணும். மெக்கானிக்கல் லவ் பண்ணும் இல்லைங்களா? அந்த பொண்ணு எதை பார்த்து லவ் பண்ணும்? அந்த பையன் எப்போ பாரு ஒரு அழுக்கு சொக்கா தான் போட்டுட்டு இருப்பான், அழுக்கு பேண்ட்டு தான் போட்டுருப்பான். வாண்டட்லி வந்து வண்டி வந்து ப்ராப்ளம் இதுவே கிரியேட் பண்ணும். அந்த பையன் கிட்ட கொண்டு போய் கொடுக்கும். கொண்டுட்டு அந்த கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த பையன் அதை ரிப்பேர் பண்ணும்போது அவனை அப்சர்வ் பண்ணும். அவனை வந்து இந்த பொண்ணை அட்ராக்ட் பண்ணும். ஏன்னா அந்த பொண்ணுக்கு அந்த பையனை ரொம்ப பிடிக்கும். அப்படி மகரம் வந்து பாருங்க, முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ஸ்டேட்டஸ் பார்க்கவே பார்க்காத ஒரு ராசி எது அப்படின்னா மகரம். எதுவுமே வேணாம், எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சரி, எனக்கு எதை பார்த்து பிடிக்கும்? இது சனி தான் ராசி அதிபர். சனிக்கு எதை பார்த்து பிடிக்கும்? சனிக்கு உழைக்கிறவங்களை பிடிக்கும். ரொம்ப சிம்பிள். அந்த படத்தை கூட நீங்க வச்சுக்கோங்க. அந்த பையன் நல்லா உழைப்பான். அந்த பையன் வேலை செய்யறது அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிள். அந்த மாதிரி சனிக்கு உழைக்கிறவங்களை பிடிக்கும். இப்ப மகர ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க ஒரு சின்ன வயசுல இருந்தே வந்து பாருங்க ஒரு பெரிய கோட்டீஸ்வரன் வீட்டு பையனா இருப்பான். பெரிய கோட்டீஸ்வரன் வீட்டு பையனா இருப்பான். அவங்க வீட்டுல வந்து பாருங்க ஆஹ் சமையலுக்கு ஆளு, கார் டிரைவரு, ஒரு ஏழு எட்டு கார் இருக்கும். வீட்டுல எல்லா வேலை செய்யறதுக்கு ஆளு எல்லாமே இருக்கும். ஒரு பெரிய கான்வென்ட்ல படிப்பான். வர வழியில ஏதாவது ஒரு பையன், ஒரு ஸ்கூல் பையன் ஒன்னா வந்து பாத்தீங்கன்னா அவன் கூட பழகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. இல்ல அந்த பையன் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன், அதே ஸ்கூல்ல படிக்கிறான். அவங்க வீட்டுக்கு போறாங்க. அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஏழ்மையான பையன் இருக்கான். இந்த பையனும் ஃப்ரெண்டு, அந்த பையனும் ஃப்ரெண்டு. அது வந்து பாருங்க அந்தஸ்து ஏற்றத்தாழ்வு எதையுமே பார்க்காம பழகக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி யாருன்னா மகரம். இந்த பழக்கம் ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ்ல மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல லவ்லையும் இருக்கும். அதுக்கு தான் அந்த சா அந்த காதல் சந்தியா உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன். இப்ப மகரம் வந்து பாருங்க ஒரு பெரிய கோட்டீஸ்வரன் வீட்டு பையன். அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்மா வேலை செய்வாங்க. அந்த அம்மா ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு ஒரு அம்மா வேலை செய்யறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அம்மா சமையல்கார அம்மா. அந்த சமையல்கார அம்மாவுக்கு பொண்ணு இருக்கு. நடுவுல அந்த சமையல்கார அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாம அந்த அம்மா வந்து பாருங்க வீட்டுல இருக்காங்க. அதுக்கு பதில் அவங்க பொண்ணு வருது வேலைக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க அப்பா அம்மா சொல்றாங்க, வேலைக்கு வேணும், நீ ரொம்ப நாளா லீவ் போட்டேன்னா நீ நின்னுடு, இல்லைன்னா நீ யாரையாவது உனக்கு பதில் அனுப்பு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல ரொம்ப நாள் லீவ் போட்டா சம்பளம் பிடிப்பாங்களேன்னு அந்த அம்மாவே அந்த அம்மாவோட பொண்ணு அனுப்புறாங்க. அந்த பொண்ணு ஒரு காலேஜ் படிச்சுங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு வந்து வேலை செய்யும், ஹார்ட் ஒர்க் பண்ணும். அதுக்கும் மேல ஐயா காஃபி வேணுமா, சின்னையா காஃபி வேணுமா, டீ வேணுமா அப்படின்னு கேட்குது, கொண்டு வந்து கொடுக்குது அப்படின்னு அந்த அன்பு பிடிக்கும். அது வேலை செய்யுது பத்தியா, அந்த வேலை பிடிக்கும். அவங்களோட ஏழ்மை பிடிக்கும். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த விதத்துல ஹெல்ப் பண்ணணும்? நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த பொண்ணை நான் லவ் பண்றேன். அந்த பொண்ணுக்கு வந்து பாருங்க, நல்ல அன்பான பொண்ணா இருக்கு, நல்ல பொண்ணா இருக்கு, பெருசா அழகு இல்லை, வசதி இல்லை, எதுவுமே இல்லை, படிப்பு இல்லை, எதுவுமே இல்லை, ஆவரேஜா படிச்சிருக்கு. இருந்தாலும் அந்த ஏழ்மை எனக்கு பிடிச்சிருக்கு. இப்படி எந்த ராசியாவது சொல்லுமா? ஏழ்மையா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த ஏழ்மை எனக்கு பிடிக்குது. இதுதான் சனி சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். சனிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈகைத்தன்மை அப்படின்றது ஜாஸ்தி உண்டு. ரொம்ப உழைக்கிறவங்களை பார்த்தா பிடிக்கும், உழைக்கும் வர்க்கத்தை பிடிக்கும், ஏழ்மையா இருக்கவங்களை பார்த்தா பிடிக்கும், முடவர்களை பிடிக்கும், யாச்சகர்களை பிடிக்கும், யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ நம்ம நிறைய பேர் பார்ப்போம், கண்ணு தெரியாதவங்களை கல்யாணம் பண்ணிப்பாங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. கேட்டா இல்ல அவங்களுக்கு வாழ்க்கையில கண்ணு இல்லை, அவங்களுக்கு கண்ணுக்கு கண்ணா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னுவாங்க. இதெல்லாம் சனியினோட கேரக்டர். இதெல்லாம் மகரம் செய்யும். ஒரு பொண்ணுக்கு பேச முடியல, ஊமை, பரவாயில்ல, அந்த பொண்ணு பேச முடியல, ஊமையா இருந்தா என்ன பரவாயில்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுது, நல்ல பொண்ணா இருக்கு, அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. கண்ணு தெரியாத பொண்ணு இருந்தா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஒரு வீட்டுல வேலை செய்யறவங்க பொண்ணா இருந்தா கூட எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு லவ் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா மகரம். இந்த பன்னெண்டு ராசிலேயே வேற எந்த ராசிக்கும் இப்படி ஒரு கேரக்டர் கிடையாது, மகரத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ சனிக்கு அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த பொண்ணை லவ் பண்றாங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு இவங்க ஒரு வேலை செய்யறாங்க, அப்பானோட காசுல இருந்து வாங்கி கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இவங்க ஒரு வேலை செய்யறாங்க அப்படின்னா இவங்க சம்பாதிக்கிற காசு தன்னோட சொந்த உழைப்புல இருந்து அந்த பொண்ணுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், அந்த பொண்ணுக்கு ஒரு சாரீ வாங்கி கொடுக்கணும், அந்த பொண்ணுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. அந்த பொண்ணு ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க, ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. லவ் பண்ணும் போதே ரொம்ப உருகி உருகி லவ் பண்றது. பொதுவாக மகரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா மெழுகுவர்த்திகள் அப்படின்னு தான் சொல்லணும். மெழுகுவர்த்தி தான் தனக்கு தானே எரிஞ்சு உருகி வெளிச்சத்தை கொடுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் மகரமும். என்கிட்ட எல்லாமே இருக்கு, ஏதோ ஒன்று மிஸ்ஸிங்காக இருக்கு, ஏதோ ஒன்று ஒரு கேப் இருக்கு, ஒரு வேக்யூம் இருக்கு, அந்த வேக்யூமை இந்த பொண்ணு தான் ஃபில் பண்ணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய வசதி இருக்கும், நிறைய வேலைக்காரங்க இருப்பாங்க, ஆனால் ஏதோ ஒரு கேப் இருக்கு. என் மனசுல வந்து பாத்தீங்கன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்றது ஒன்று இல்லை, அது இந்த பொண்ணுக்கிட்ட இருக்கு. பெருசாக எதுவுமே அந்த பொண்ணுக்கிட்ட இல்லை, ஆனால் அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கிட்ட எல்லாமே இருக்க மாதிரி தோணும். புரியுதுங்களா? அப்ப அழகா வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை பார்த்துக்குவாங்க. இதே வந்து அந்த பொண்ணு சிம்மமா இருக்கு, விருச்சிகமா இருக்கு, சிம்மத்தை லவ் பண்றாங்க, விருச்சிகத்தை லவ் பண்றாங்க அப்படின்னா மகரத்துக்கு பெரும்பாலும் ஒத்து வர்றது இல்லை. ஏன்னா இவங்க எதிர்பார்க்கறது ஒரு அன்பு. என்னோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாக்ரிஃபைஸா இருக்கணும். நான் ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குற மாதிரி இருக்கணும், என்னால் அவங்க சந்தோஷமா வாழணும். ஆஹ் சிம்மம் விருச்சிகம் இல்லை கொஞ்சம் ஆளுமையான பர்சனாலிட்டிஸ். எனக்கு ஆளுமையான பர்சனாலிட்டிஸ் பிடிக்கல, எனக்கு புத்தி பேசக்கூடாது, மனசு பேசணும், அன்பு பேசணும் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ். ஃபேமிலி தான் ப்ரையாரிட்டி அந்த பொண்ணுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்கிற பொண்ணை லவ் பண்ணல, இப்போ ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க, கூட வேலை செய்கிற பொண்ணை லவ் பண்ணுறாங்க அப்படின்னா டேரெக்டாக போய் லவ்வை சொல்லுவாங்களா அப்படின்னா பெருசாக வந்து சொல்கிறது கிடையாது. முன்ன நின்று ஒரு துணிவாக செய்கிறாங்களா? செய்ய மாட்டாங்க. பின்னாடி இருப்பாங்க, அந்த பிள்ளையா வந்து லவ் சொல்லட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆப்வியஸ்லி அந்த பிள்ளையாவே வந்து லவ்வை சொல்லும். காரணம் என்ன அப்படின்னா மகரத்துக்கு இன்பில்டாவே நிறைய நல்ல குணங்கள் இருக்கு. ஒருத்தவங்க கஷ்டப்பட்டா கொடுப்பாங்க, நிறைய யூனிசெஃப்க்கு காசு கொடுக்கறது, ஒரு முதியோர் இல்லத்துக்கு காசு கொடுக்கறது, தன்னோட பர்த்டேவை முதியோர் இல்லத்துல செலக்ட் செலிப்ரேட் பண்றது, இந்த மாதிரி மீனமும் பண்ணுவாங்க. அது வேற, மீனமுக்கும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உண்டு. பட் இந்த மாதிரி ரொம்ப வந்து யாச்சகம் கேட்குறாங்க, ஒருத்தவங்க பிக்ஷை எடுத்து உட்காந்துட்டு பிக்ஷை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா ஹோட்டலில் போயிட்டு பத்து ரூபாய் போட மாட்டாங்க, அஞ்சு ரூபாய் போட மாட்டாங்க. ஹோட்டலில் போயிட்டு ரெண்டு இட்லி வாங்கிட்டு வந்து, அவங்களுக்கு வசதி இருக்குன்னா ஒரு செட் தோசை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, ஒரு ஊத்தப்பம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. வசதி எனக்கே கம்மியாக இருக்குன்னா ரெண்டு இட்லி மூணு இட்லி வாங்கிட்டு வந்து சட்னி சாம்பாரோட கொடுப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா புதுசாக ஒரு ஷர்ட் எடுத்து கொடுக்கறது, ரோட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னா புதுசாக ஒரு சாரீ வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி மனசெல்லாமே வந்து மகரத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி மனசு இருக்க பையனை எந்த பொண்ணுக்கு பிடிக்காது. ஸோ ஆப்வியஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறாங்க, பெருசாக அந்த லவ்வுக்கு மெனக்கெடவே மாட்டாங்க. இவங்களோட உண்மையான அன்பு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பிடிச்சி போயிடும் அப்படின்னு சொல்லலாம். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஃபேமிலியில் இவங்களை அப்படியே ஒதுக்கி வச்சாலும் அப்பா அம்மா வசதியான வீட்டு பையன் ஏழ்மையான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான், நீ வேண்டாம் வீட்டை விட்டு போயிடு அப்படின்னாலும் அந்த பொண்ணுக்காக வீட்டை விட்டு வந்துருவாங்க. அந்த பொண்ணுனோட வீடு சாதாரண வீடு, ஓட்டு வீடாக இருந்தாலும் குடிசை வீடாக இருந்தாலும் அங்கே இருக்க பழைய சாதத்தை ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுவாங்க. இருந்தாலும் அப்பா நம்மளை வீட்டை விட்டு துரத்திட்டாரே அப்படின்னு அப்பாவும் இருக்க மாட்டாங்க, அம்மாவும் இருக்க மாட்டாங்க. அப்பாவுக்கு அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குன்னா அவங்கள போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்கள பார்த்துப்பாங்க. எனக்கு நீ சொத்து கொடு அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. என் சொத்தா தம்பி தங்கச்சி கொடு, அக்கா அண்ணனு கொடு, சந்தோஷமா வாழட்டும், என் மனைவி என்னால் பார்த்துக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து லவ் பண்ணும்போது ஃபெயிலியர்ஸ் நடக்குமா அப்படின்னா ஃபெயிலியர்ஸ் இருக்கிறது உண்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சில ராசிகளை அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க, அதாவது லவ் பண்ணுறாங்க, திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னா காம்ப்ரமைஸ் லைஃப். லவ் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபெயிலியர்ஸ் நோக்கி போகிறது உண்டு. ஃபெயிலியர்ஸ் நோக்கி போனால் இவங்க மீண்டு வருவாங்களா? ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்படுறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், மீண்டு வர இவங்களால முடியாது. ஏன்னா இவங்க எதுவுமே எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காத ஒரு லவ், ஒரு இன்டென்சிஃபைடான ஒரு லவ் இதுலேருந்து மீண்டு வர்றது அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய கவுன்சிலிங் தேவை. பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைண்டை கண்ட்ரோல் பண்ணுற ட்ரக்ஸ் அப்படின்றது தேவை. அதுக்கு இருக்கவே இருக்க ஹோமியோபதி மாதிரி எக்ஸலண்ட்டான சிஸ்டம் அப்படின்றது, ஒரு பெரிய மாரல் சப்போர்ட் அப்படின்றது தேவை. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இவங்க மீண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப நாள் எடுத்துப்பாங்க. நாள் எடுத்து மீண்டு வந்து அப்பா அம்மா சொல்கிற ஒரு வசதியான பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாங்களா? கிடையாது. அப்பயும் அவங்களோட தேடுதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கணும், ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இன்பில்ட்டாவே அந்த தயாளு குணம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தயையான குணம், தயாளு குணம், ஒரு ஈகைத்தன்மை, ஈகை குணம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கு. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாங்க.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா almost all blue collar jobs comes in மகரம் அப்படின்னு சொல்லலாம். வெறும் ப்ளூ காலர் ஜாப்ஸ் மட்டும்தானா? இல்லைங்க. ஒரு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறவங்க, வேர்ல்டு வைடு பிஸ்னஸ் நடத்துகிறவங்க கூட மகரமாக இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையும் நீங்கள் வந்து பின்னாடி போயிட்டு அலசி ஆராய்ச்சி புரட்டி போட்டிங்களான்னா இந்த மாதிரி ஒரு கதை அப்படின்றது இருக்கும். அந்த மாதிரி கதை அவங்கள வந்து ரியல் ஹீரோவாக நம்மளுக்கு காமிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படி வந்து லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணும்போது அந்த பிள்ளை ஏமாத்திட்டு போயிடுச்சு அப்படின்னா மகரம் என்ன பண்ணும்? மகரம் அதுலேருந்து முதலே சொன்ன மாதிரி மீண்டு வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படும். அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கினாலும் அதுலேயும் ஒரு காம்ப்ரமைஸ் அப்படின்றது இருக்கும். நான் அந்த பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். ஒரு ஆல்ரெடி திருமணமாகி டிவோர்ஸ் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, கணவனால் கஷ்டப்படுத்த பொண்ணு கஷ்டப்படுத்தப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, இல்லை எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி பொண்ணு நாங்கள் வேற வழி இல்லைங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த பொண்ணுக்கு வந்து முழுசும் சப்போர்ட்டாக இருக்கிறது, அந்த பொண்ணை கண்ணுக்கு கண்ணாக பார்த்துக்கிறது, இப்படி நிறைய விஷயம் மகரம் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த மகரத்தை மிஸ் பண்ணுறவங்க எவ்வளோ பெரிய முட்டாள் இல்லைங்களா? ஆக இந்த மகரத்துக்கு இன்பில்ட்டாகவே நிறைய நல்ல குணம் இருக்கும். ஆனால் இந்த இந்த மகரத்தை விட்டுட்டு போன பொண்ணுக்கு அந்த நல்ல குணங்கள் தான் பெரிய மைனஸாக தெரியும். இவன் ஏமாந்தவனா இருக்கான், இவனை கல்யாணம் பண்ணி நான் எங்கே வாழறது அப்படின்ற மாதிரி அவங்க எடை போட்டுருவாங்க. ராங் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மகரத்தை பற்றி பேசணும் அப்படின்னா இன்னும் நிறைய இருக்குது மகரத்தை பற்றி பேசுறதுக்கு. இனி வரும் பதிவுகளில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.